வணக்கம். தந்தியின் பாட்காஸ்ட் செய்திகளை வாசிப்பது விக்னேஷன். முதலில் தலைப்புச் செய்திகள். ஏஐ தொழில்நுட்பத்தால் வேலை வாய்ப்புகள் பறிபோகாது, மாறாக புதுவிதமான வேலை வாய்ப்புகள் உருவாக்கப்படுவதாக பிரான்ஸ் உச்சி மாநாட்டில் பிரதமர் மோடி பேச்சு. ஆபரண தங்கம் விலை அறுபத்து நான்காயிரம் ரூபாயை தாண்டி வரலாறு காணாத உச்சம். ஒரு கிராம் தங்கம் முதல் முறையாக எட்டாயிரம் ரூபாயை கடந்து விற்பனை. கடந்த வாரத்தை காட்டிலும் இந்த வாரம் தங்கம் விற்பனை இருபது சதவீதம் உயர்வு. இந்த மாதத்திலேயே தங்கம் விலை எழுபதாயிரம் ரூபாயை எட்டும் எனவும் தங்க நகை வியாபாரிகள் சங்க தலைவர் ஜெயந்திலால் சலானி தகவல். மாநிலங்களுக்கு நிதி ஒதுக்கீட்டை குறைக்கவில்லை என மத்திய அமைச்சர் நிர்மலா சீதாராமன் தகவல். சென்னை மெட்ரோ இரண்டாம் கட்ட திட்டத்திற்கு அறுபத்தைந்து சதவீத தொகையை மத்திய அரசே ஏற்கும் என்றும் அறிவிப்பு. அதிமுக உட்கட்சி விவகாரம் தொடர்பான வழக்கில் சென்னை உயர்நீதிமன்றம் இன்று தீர்ப்பு. தேர்தல் ஆணையத்திற்கு விதிக்கப்பட்ட தடையை நீக்க கோரிய மனு மீது வாதங்கள் நிறைவு. அதிமுக முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் வீட்டிற்கு பலத்த போலீஸ் பாதுகாப்பு. இபிஎஸ்ஸிற்கு நடத்தப்பட்ட பாராட்டு விழாவை புறக்கணித்தது குறித்து தெரிவித்த கருத்து சர்ச்சையான நிலையில் பாதுகாப்பு. கோபி அருகே அதிமுக முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் தலைமையில் இன்று எம்ஜிஆர் பிறந்தநாள் விழா பொதுக்கூட்டம். சர்ச்சை கருத்து அதிமுகவில் பெரும் அதிர்வலையை ஏற்படுத்திய நிலையில் பொதுக்கூட்டத்தில் பேசுகிறார். தமிழகத்தில் உள்ள ஒன்றரை கோடி மக்கள் தொழில் முனைவோர்களாக உருவாகியுள்ளனர். சென்னை ஐஐடி நிகழ்ச்சியில் ஆளுநர் ஆர் என் ரவி பெருமிதம். தமிழகத்தில் பாலியல் புகாரில் சிக்கிய ஆசிரியர்களை டிஸ்மிஸ் செய்ய முடிவு என தகவல். கல்வி தகுதி ரத்து செய்யப்படும் என அமைச்சர் அன்பில் மகேஷ் ஏற்கனவே தெரிவித்திருந்த நிலையில் அதிரடி. வாரங்கள் நிகழ்ச்சியில் பங்கேற்ற ராகுல் காந்தி ரயில் மூலம் இன்று சென்னை சென்ட்ரல் வருகிறார். தமிழகத்தில் நிகழ்ச்சி ஏதும் இல்லாத நிலையில் விமானம் மூலம் டெல்லி செல்கிறார். சென்னை போரூர் அரசு மருத்துவமனையில் மருத்துவர்கள் இல்லாததால் நோயாளிகள் போராட்டம். பொதுமக்களோடு சேர்த்து நடிகர் கஞ்சா கருப்புவும் வாக்குவாதத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு. போரூர் அரசு மருத்துவமனையில் பணியில் இல்லாத சம்பந்தப்பட்ட மருத்துவர்களுக்கு சென்னை மாநகராட்சி நோட்டீஸ். எழுத்துப்பூர்வ விளக்கமளிக்க உத்தரவு. அரசு மருத்துவமனைக்கு சரியான நேரத்தில் மருத்துவர்கள், செவிலியர்கள் பணிக்கு வர வேண்டும். மாநகராட்சி ஆணையர் குமரகுருபரன் உத்தரவு. இந்தியா இங்கிலாந்து அணிகள் இடையே இன்று மூன்றாவது ஒருநாள் கிரிக்கெட் போட்டி குஜராத் மாநிலம் அகமதாபாத்தில் நடக்கிறது. சென்னையில் வருகிற பதினான்கு மற்றும் பதினைந்தாம் தேதிகளில் மாநகர சிறப்பு பேருந்துகள் இயக்கப்படும் என அறிவிப்பு. கிளாம்பாக்கம், கோயம்பேடு, மாதவரத்தில் இருந்து இருநூற்று நாற்பது பேருந்துகள் இயக்கப்பட உள்ளதாக தகவல். சென்னை நுங்கம்பாக்கம் காம்தார் நகர் முதல் தெருவுக்கு மறைந்த பாடகர் எஸ் பி பாலசுப்ரமணியம் பெயர். பெயர் பலகையை திறந்து வைத்தார் துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின்.
நடிகை த்ரிஷாவின் எக்ஸ் தள பக்கம் ஹேக் செய்யப்பட்டதால் அதிர்ச்சி. மீட்டெடுக்கும் நடவடிக்கையில் நடிகை த்ரிஷா தீவிரம். வேலூர் அருகே ஓடும் ரயிலில் கர்ப்பிணி பாலியல் தொல்லைக்காளாகி தள்ளிவிடப்பட்ட கொடூர சம்பவம். கர்ப்பிணி வயிற்றில் இருந்த சிசு கலைந்த நிலையில் முழுவதுமாக அகற்றப்பட்டதாக மருத்துவர்கள் தகவல். பொறியியல் படிப்புகளுக்கான ஜேஇஇ முதன்மை முதற்கட்ட தேர்வு முடிவுகள் வெளியீடு. தமிழக அளவில் சுனை யாதவ் என்ற மாணவர் தொன்னூற்றி ஒன்பது புள்ளி ஒன்பது சதவீதம் பெற்று முதலிடம். தமிழக அமைச்சரவைக் கூட்டத்தில் ஏழாயிரத்து முன்னூற்று எழுபத்தைந்து கோடி ரூபாய் மதிப்பிலான தொழில் முதலீடுகளுக்கு அனுமதி. வேலூர், தூத்துக்குடி, திருச்சி, பெரம்பலூர் மாவட்டங்களில் அமையும் தொழிற்சாலைகளின் முதலீடுகளுக்கும் ஒப்புதல். பெசன்ட் நகர் கடற்கரையில் மாற்றுத்திறனாளிகளுக்கான சிறப்பு பாதை துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் திறந்து வைத்தார். தைப்பூச உற்சவத்தை ஒட்டி முருகனின் அறுபடை வீடுகளில் திரண்ட பக்தர்கள் காவடி எடுத்தும் பாத யாத்திரையாக வந்தும் நேர்த்திக் கடனை நிறைவேற்றினர். தைப்பூசத்தை ஒட்டி பழனியில் திருத்தேரோட்டம் கோலாகலம். சிறப்பு அலங்காரத்தில் வள்ளி தெய்வ யானையுடன் முத்துக்குமார சுவாமி எழுந்தருளி பக்தர்களுக்கு அருளாசி. பழனி தண்டாயுதபாணி கோயில் தைப்பூச தேரில் முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக வெடிகுண்டு சோதனை. மோப்பநாய் உதவியுடன் துருவி துருவி நடந்த சோதனையால் பரபரப்பு. பழனி முருகன் கோவிலில் தேவஸ்தான அபிஷேக பஞ்சாமிர்தத்திற்கு தட்டுப்பாடு. கட்டுக்கடங்காத கூட்டத்தால் பஞ்சாமிர்தம் கிடைக்காமல் பக்தர்கள் ஏமாற்றம். திருச்செந்தூர் முருகன் கோவிலில் அலைக்கடலென திரண்ட பக்தர்கள் காவடியுடன் பாத யாத்திரையாக வந்து நேர்த்திக்கடன். திருப்பரங்குன்றம் சுப்பிரமணிய சுவாமி கோவிலில் அரோகரா கோஷத்துடன் திரண்ட பக்தர்கள் நீண்ட வரிசையில் நின்றபடி சாமி தரிசனம். திருப்பரங்குன்றத்தில் தைப்பூச நாளில் சோதனைக்கு பிறகே மலையேற பக்தர்களுக்கு அனுமதி. மலையை சுற்றிலும் பலத்த பாதுகாப்பு. மலேசியாவில் உள்ள பத்துமலை ஸ்ரீ சுப்பிரமணிய சுவாமி கோவிலில் தைப்பூசம் கோலாகலம். ஏராளமான பக்தர்கள் காவடி பால்குடம் எடுத்து வழிபாடு. தைப்பூசத்தை முன்னிட்டு தஞ்சை திருவிடைமருதூர் மகாலிங்க சுவாமி கோயில் தீர்த்தவாரி வைபவம். ஆயிரக்கணக்கான பக்தர்கள் காவிரியில் புனித நீராடி வழிபாடு. வடலூரில் நூற்று ஐம்பத்து நான்காவது தைப்பூச ஜோதி தரிசன விழா கோலாகலம். வண்ண விளக்குகளால் ஜொலித்த வள்ளலாரின் சத்திய ஞான சபை. தைப்பூசத்தை ஒட்டி சேலம் சிலுவம்பாளையம் பழனியாண்டவர் கோவிலில் எடப்பாடி பழனிசாமி குடும்பத்தினருடன் சாமி தரிசனம். பழனியில் தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை காவடி எடுத்து வழிபாடு. தமிழகத்தில் எந்தெந்த ஏரியாவில் விஜயின் தாவேக்கவிற்கு செல்வாக்கு? விஜயிடம் தேர்தல் வியூக வகுப்பாளர் பிரசாந்த் கிஷோர் அறிக்கை சமர்ப்பிப்பு. மக்கள் அன்பை பெற்ற மக்களோடு பயணிக்கும் திமுகவிற்கு எதிராக வியூக மன்னர்களால் எந்த பலனும் இருக்காது. தவெக தலைவர் விஜயை பிரசாந்த் கிஷோர் சந்தித்த நிலையில் அமைச்சர் சேகர் பாபு கருத்து. அதிமுகவுக்கான அடிப்படை வாக்குகள் வேறு யாருக்கும் செல்லாது. தவெக தலைவர் விஜய் எங்கள் எதிரி அல்ல என்றும் முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் பேட்டி.
விஜயகாந்தை போல் விஜய் தன்னை அரசியலில் நிரூபிக்க வேண்டும் என விஜயபிரபாகரன் பேட்டி. தேர்தலில் நிரூபித்த பின்னரே கூட்டணி குறித்து முடிவு செய்வோம் என்றும் கருத்து. தமிழக வெற்றிக் கழகத்தில் மொத்தம் இருபத்தி எட்டு அணிகள் உருவாக்கம். ஏற்கனவே பத்தொன்பது அணிகள் உள்ள நிலையில் சிறுவர்கள் நலன் அணி உட்பட புதிதாக ஒன்பது அணிகள் சேர்ப்பு. முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார், விசிக துணை பொதுச் செயலாளர் வன்னியரசு இடையே கருத்து மோதல். கட்சித் தலைவர்களுடன் சமமாக அமர்வது தொடர்பாக மாறி மாறி புகைப்படங்களை பகிர்ந்து வார்த்தை போர். மதுரை மாவட்டம் அலங்காநல்லூர் அருகே கீழக்கரை கலைஞர் நூற்றாண்டு ஏறுதழுவுதல் அரங்கில் நடைபெற்ற ஜல்லிக்கட்டு நிறைவு. வீரர்கள், பார்வையாளர்கள் என முப்பத்தாறு பேர் காயம். படுகாயமடைந்த பத்து பேர் மதுரை அரசு மருத்துவமனையில் சேர்ப்பு. தென்காசி அருகே எரிந்த நிலையில் இளம்பெண் சடலம் மீட்பு. அருகில் கிடந்த மது பாட்டில்கள் மற்றும் தடயங்களை சேகரித்து போலீசார் விசாரணை. பழனி அருகே தனியார் தங்கும் விடுதியில் பெண் துப்புரவு பணியாளர் குத்தி கொலை. அடையாளம் தெரியாத நபர் குறித்து போலீசார் தீவிர விசாரணை. சென்னை நுங்கம்பாக்கத்தில் கேஸ் சிலிண்டர் வெடித்த விபத்தில் மூன்று பேர் உயிரிழப்பு. போலீசார் தீவிர விசாரணை. மானாமதுரையை தொடர்ந்து திருபுவனம் எஸ்பிஐ வங்கியிலும் போலி நகையை அடகு வைத்து மோசடி. ஆசாரி உட்பட நான்கு பேர் கைதான நிலையில் மேலும் இரண்டு பேருக்கு வலை. நடிகர் தனுஷ் இயக்கத்தில் உருவாக்கியுள்ள நிலவுக்கு என்மேல் என்னடி கோபம் படத்தின் இசை வெளியீட்டு விழா. பாட்ஷா மாணிக்கமாக மாறுவது போல நடிப்பையும் இயக்கத்தையும் தனுஷ் செய்வதாக எஸ் ஜே சூர்யா பாராட்டு. சேலம் மாவட்டம் ஓமலூர் அருகே சொத்துக்காக தந்தையை வெட்டி கொன்ற மகன், தாய் படுகாயம், மகன் உட்பட மூன்று பேர் கைது. புதையலுக்காக செருப்பு தைக்கும் தொழிலாளியை நரபலி கொடுத்த நபர் கைது. ஜோதிடரின் பேச்சை கேட்டு வெறிச்செயல். கர்நாடகாவில் அதிர்ச்சி சம்பவம். மும்பையில் நகை கண்காட்சி நடைபெறுவதாக கூறி எட்டு கோடி ரூபாய் மதிப்புள்ள நகைகளை பெற்று மோசடி. யானைக்கவுனி காவல் நிலையத்தில் புகார், தீவிர விசாரணை. நாட்டிலேயே சிறந்த காவல் நிலையமாக திருவாரூர் மாவட்டம் முத்துப்பேட்டை காவல் நிலையம் தேர்வு. மத்திய அரசின் சான்றிதழை நேரில் வழங்கி வாழ்த்து தெரிவித்தார் திருச்சி ஐஜி. தஞ்சை மாவட்டம் பள்ளத்தூர் அரசு மேல்நிலைப் பள்ளியில் மயங்கி விழுந்து மாணவி உயிரிழந்த விவகாரம். உயிரிழந்த மாணவியின் குடும்பத்திற்கு முதல்வர் ஸ்டாலின் ஐந்து லட்சம் ரூபாய் நிதி உதவி. சென்னை முகப்பேரில் காதலியின் தாயை கழுத்தை நெரித்துக் கொன்ற காதலன் கைது. காதலுக்கு எதிர்ப்பு தெரிவித்து காதலியை கண்டித்ததால் ஆத்திரம். இஸ்ரோவுக்கான செமி கண்டக்டர் சிப்புகளை தயாரித்து சென்னை ஐஐடி அசத்தல். முழுக்க முழுக்க உள்நாட்டு மூலப்பொருட்களை கொண்டு வடிவமைத்து சாதனை. சென்னை வண்டலூர் அருகே ரயில்வே தண்டவாளத்தில் ஆண் பெண் சடலங்கள் மீட்பு. தண்டவாளத்தை கடக்கும்போது விபத்தில் இறந்தார்களா அல்லது தற்கொலையா என விசாரணை. உத்தரகாண்டில் அமலான பொது சிவில் சட்டம் சிறுபான்மையினர் தன் பாலினத்தவருக்கும் எதிராக உள்ளது. அம்மாநில உயர்நீதிமன்றத்தில் பொதுநல மனு தாக்கல். பணைய கைதிகளை சனிக்கிழமை மதியம் பன்னிரண்டு மணிக்குள் ஹமாஸ் விடுவிக்க வேண்டும் என அமெரிக்க அதிபர் டிரம்ப் அறிவுறுத்தல். இல்லாவிட்டால் போர் நிறுத்த ஒப்பந்தம் ரத்து செய்யப்படும் என்றும் எச்சரிக்கை.
காசாவுக்கு திரும்ப பாலஸ்தீனர்களுக்கு உரிமை கிடையாது, காசா மக்களுக்கென நிரந்தர இடத்தை உருவாக்க உள்ளதாகவும் அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் கூறிய கருத்தால் சர்ச்சை. அமெரிக்காவை தொடர்ந்து இங்கிலாந்திலும் சட்டவிரோதமாக குடியேறிய இந்தியர்கள் மீது நடவடிக்கை. இந்திய ஹோட்டல்களில் நடத்தப்பட்ட சோதனையில் இதுவரை அறுநூறு பேர் கைது. ரஞ்சி கோப்பை தொடரின் காலிறுதி ஆட்டத்தில் விதர்பா அணியிடம் தமிழ்நாடு அணி தோல்வி. காலிறுதி சுற்றுடன் தொடரில் இருந்து வெளியேறியதால் ஏமாற்றம். இத்துடன் தந்தியின் பாட்காஸ்ட் செய்திகள் நிறைவடைகின்றன.